Hello viewers, Pandian Store next week new promo. Kathir பார்த்தீங்கன்னா ரொம்பவே ராஜியை மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து மிஸ் பண்ணாத மாதிரியே இருந்திருப்பாங்க. இந்த இடத்துல ராஜி இல்லாமல் அவங்களால சரியாக சாப்பிட முடியல, தூங்க முடியல. அப்பப்போ கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன என்னை மிஸ் பண்ணல அப்படி இப்படின்னு சொன்னால் இப்போ என்னடா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், இங்கே பாரு சும்மா தான் கேட்டேன்றாங்க. சரி பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க, நல்லபடியாக எல்லாம் முடிச்சுட்டு வாங்கன்றாங்க. ஆ சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராஜி, கதிர் உன்னை உண்மையாகவே அந்த அளவுக்கு நேசிக்கிறான், ஆனால் அவன் உங்ககிட்ட சும்மாவே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. உனக்கு ரொம்ப தங்கமான புருஷன் கிடைச்சிருக்கான், போக போக நீ கதிரும் சந்தோஷமாக இருக்க தான் போறீங்கன்றாங்க. அக்கா அதெல்லாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் சொல்லுவேன், இங்கே பாரு ஸ்டார்டிங்கில் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு நினச்சி பாரு, ஆனால் இப்போ எப்படி இருக்கீங்கன்னு நினச்சி பாரு. ஸ்டார்டிங்கில் அந்த அளவுக்கு சண்டை போடுவீங்க, அப்படி இருந்த நீங்கள் ஆனால் இப்போ இந்த அளவுக்கு இருக்கீங்க. எல்லாமே ஒரு நாள் மாறும் சரியா, அதனால் நீ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கதிர்கிட்ட நல்லா பேசு அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா உண்மையிலேயே கதிருக்கும் எனக்கு நிறையவே இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அப்போ நாங்கள் சண்டை போட்டுப்போம், ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ட்டுலாம் எல்லா விஷயங்களுமே நினச்சி பார்த்து சிரிக்கிறாங்க. அப்புறம் கதிர் பண்ண க்யூட்டான விஷயங்களையும் நினச்சி ராஜி அந்த அளவுக்கு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.